நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி ரூட்டு கிளியரு, உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, பன்னீர்செல்வத்துக்கு எச்சரிக்கை மணி, கண்முன்னே தெரியும் விடயம். இந்த விஷயங்களை பார்ப்பதற்கு முன்பாக சில விஷயங்களை உடைச்சி பேச வேண்டியதாக இருக்குது முன்னோட்டமாக. அதையெல்லாம் பேசிட்டு எடப்பாடி பழனிசாமியோட ரூட் எப்படி கிளியரு அப்படின்றத நான் உங்களுக்கு கடைசியில் விளக்குறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. அவர் ஆசைப்படுறாரு, தன் தலைமையில் ஒரு மெகா கூட்டணி வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அதற்காக எத்தனையோ கட்சிகள் இடத்துல அவரால் முடிந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகின்றார். கூட்டணி என்கின்ற பொழுது வாப்பா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிறது கிடையாது. கூட்டணி சேருகின்ற போதும் சரி, சேர்ந்த பிறகும் சரி, பிறகு ஆட்சியை பிடித்த பிறகும் சரி, இந்த மூன்று காலத்திலும் நாம் அமைத்த கூட்டணியானது எந்த விதத்திலும் பிரச்சனை பண்ணக்கூடாது. அது ஆட்சிக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது, நமக்கும் பிரச்சனை இருக்கக்கூடாது. அப்படி அலசி ஆராய்ந்து தான் ஒவ்வொருத்தரையா கூட்டணியில் சேர்ப்பாங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி நல்ல அனுபவம் வாய்ந்தவர். அவருக்கு கடந்த கால கசப்பு நினைவுகள் வந்து வந்து போகிறது. அது போன்று நடக்கக்கூடாது என்பதற்காக ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுகின்றார். ஆனால் அப்படி எச்சரிக்கையாக செயல்பட்டாலும் சரி, அவர் தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்பது திமுகவுடைய எண்ணமாக தானே இருக்கும். அதை இந்த ஊடகமானது செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது. அதனால தான் விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது என்று கூட தெரியல, அன்டெஸ்டட். ஆனால் அவரை நோக்கி தான் டிடிவி தினகரன் போகிறாங்களாம், பன்னீர்செல்வம் போகிறாங்களாம், அதுல டாக்டர் கிருஷ்ணசாமி போகின்றாராம், ஜான் பாண்டியன் போகின்றாராம். அதிமுக பாஜக கூட்டணியை விட பெரிய கூட்டணி விஜய் தான் அமைக்க போகின்றார். எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னார் மெகா கூட்டணி அமையும் என்று. ஆனால் இன்னைக்கு விஜய் தான் மெகா கூட்டணி அமைக்க போகின்றார். இந்த மாதம் 13ஆம் தேதி சுற்றுப்பயணம் வருகின்றார் விஜய். அவரு ஒரு நாளைக்கு 2 தொகுதியை கவர் பண்ண போறாரு. அலைமோதும் கூட்டமானது இன்னும் பல கட்சிகள் அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து விஜய்க்கு போகின்ற வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு இப்போதே வந்து ஊடகமானது ஆருடம் சொல்லுகிறது. இந்த ஆருடம் சொல்வது எதற்காக? எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஒரு பெரிய கூட்டணி அமைந்து விடக்கூடாது. திமுக கூட்டணி பெருசுதான், ஆனால் அந்த கூட்டணி மக்கள் செல்வாக்கு இழந்து நிற்கிறது. இப்படி மக்கள் செல்வாக்கு இழந்து நிற்கின்ற இந்த தருணத்தில் அதுலேயும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஆட்சிக்கு எதிரான மனநிலை மக்களிடையே இருக்கும். இவை இரண்டும் சேர்கின்ற போது திமுக வெற்றி பெறுவது கடினம். அதனால அதிமுக பலம் வாய்ந்த கட்சி, பாஜகவும் பலம் வாய்ந்த கட்சி, இன்னும் பல கட்சிகள் அதனுடன் சேர்ந்தா திமுகவை ஈஸியாக வெற்றி பெற்றுவிடும். அதற்காக ஊடகமானது திமுக அஜெண்டாவை செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இது கட்சி ரீதியாக கூட்டணி ரீதியாக எடப்பாடி பழனிசாமிக்கு சூன்யம் வைக்கிறாங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே சூன்யம் வைக்கணும் இல்லையா?
கட்சிக்கு எதிராக இருக்கட்டும், கூட்டணிக்கு எதிராக இருக்கட்டும், ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே சூன்யம் வைக்கணும் இல்லையா? அதற்காக பன்னீர்செல்வத்தாலும் சரி திமுகவாலும் சரி நிறைய பேர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி களமிறக்கப்பட்டவர் தான் திண்டுக்கல்ல இருந்து சூரியமூர்த்தி என்ற நபர். இது திமுகவில் களமிறக்கப்பட்டவர் என்று எப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்க. அவர் ஒவ்வொரு வழக்கை வந்து கட்சி பணத்தை எடுத்து செலவு செய்வாருங்க, சொந்த பணத்தை செலவு செய்ய வேண்டியது கிடையாதுங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒருத்தர் வழக்கு தொடுக்கின்றார் என்றால் அந்த வழக்குக்கு எதிராக மிகப்பெரிய வழக்கறிஞரை தான் வந்து நியமிக்க வேண்டும். அப்படி பெரிய வழக்கறிஞரை நியமித்தால்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இறங்கக்கூடிய பெரிய வழக்கறிஞர்களை எதிர்கொள்ள முடியும். கட்சி பணத்தில் எடப்பாடி பழனிசாமி வாதாடுகின்ற பொழுது இந்த சூரியமூர்த்தி எல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கறிஞரை நியமித்து அவங்களுக்கெல்லாம் பீஸ் எப்படி கொடுக்குறாரு பாருங்க. கீழமை நீதிமன்றம், அதற்கு பிறகு தனி நீதிமன்றம், அதற்கு பிறகு உயர் நீதிமன்றம், அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றம். இப்படி ஒரே வழக்கை 4-5 கோர்ட்டுக்கு சூரியமூர்த்தி என்கின்றவர் கொண்டு செல்கின்றார். இப்படி விடாம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போறாருன்னா சூரியமூர்த்தி என்ற அதிமுக அடிப்படை தொண்டரா, இல்லை அவருக்கு பின்னாடி திமுகவே இல்லையா, இல்லை இந்த வழக்கறிஞர்களுக்கு செலவழிக்கக்கூடிய பல கோடி ரூபாயை திமுக தரல அப்படின்றதெல்லாம் நம்மளால நம்ப முடிகிறதா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அதிமுக கைப்பற்றி எவ்வளோ தூரம் பயணம் போயிட்டார். அதிமுக இன்னைக்கு எடப்பாடி தலைமையில தான் இருக்குது. தேர்தல் ஆணையம் சொல்லி பிடிச்சி ரெட்டலை ஒரு பயன்படுத்தலாம் என்ற முடிவு வரைக்கும் வந்தாச்சு. ஆனாலும் சூரியமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழுவை நடத்தி அந்த பொதுக்குழு மூலமாக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது, பொதுக்குழுவில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரை கட்சி விட்டு நீக்கியிருக்காரு, அதுவும் செல்லாது. போய் சென்னை உரிமையல் நீதிமன்றத்தில் திண்டுக்கல் சூரியமூர்த்தி அவர்கள் போயிட்டு மனு தாக்கல் பண்றார். சூரியமூர்த்தி மனுவையும் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையல் நீதிமன்றமானது ஏற்றுக்கொள்கிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சூரியமூர்த்தி என்கின்றவர் வந்து அதிமுகவில் இல்லைங்க, 2018 ஒரு அதிமுக விட்டு விலகிட்டாருங்க. அதனால அவரு அதிமுக தொடர்பாக உரிமையை கோர முடியாதுங்க, உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடியாதுங்க, தயவு செய்து அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உரிமையல் நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம சூரியமூர்த்தி அவருடைய மனுவை ஏற்று எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக எடப்பாடி பழனிசாமி உரிமையல் நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை தள்ளுபடி பண்ண பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க, அதோட உரிமையல் நீதிமன்றத்தில் சூரியமூர்த்தி அவர்கள் தாக்கல் செய்திருக்கக்கூடிய வழக்கு நான் ஆஜராகணும்னு சொல்றாங்க, அதையும் தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனடியாக இந்த வழக்கு விசாரணையானது நீதியரசர் பி பாலாஜி அவர்கள் முன்பாக வருகிறது.
பிறகு சூரியமூர்த்தியுடைய வாதம், எடப்பாடி பழனிசாமியுடைய வாதம், இரண்டு பேரும் வாதம் வைக்கிறாங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2018லேயே வந்து இந்த சூரியமூர்த்தி அதிமுக உறுப்பினர் இல்லைங்க. ஏன்னா அதிமுக உறுப்பினராக இருந்தா எப்போதெல்லாம் உறுப்பினர் சேர்க்கிறோமோ அப்போது வந்து ஒரு 10 ரூபாய் கட்டி மீண்டும் உறுப்பினராக சேர்த்துக்கிட்டு உறுப்பினர் அட்டை வச்சிருக்கணுங்க. 2018க்கு பிறகு தன்னுடைய உறுப்பினரை அவர் புதுப்பிக்கவே இல்லைங்க. அதனால் அவர் அதிமுகவே இல்லைங்க. அவர் அதிமுக இல்லாத போது அதிமுக பொதுக்குழு தொடர்பாக எப்படிங்க வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வாதத்தை வச்சாரு. அது மட்டும் கிடையாதுங்க, அவர் எடப்பாடி பழனிசாமியே எதிர்த்து சேலத்தில் போட்டியிட்டாருங்க. அவர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து போட்டியிட்டு விட்டு மீண்டும் அதிமுக என்று சொல்லிக்கிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கலாமா? அது சரியானது கிடையாது அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லை, சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி நான் பொதுச் செயலாளரே இல்லை அப்படிங்கிறேன். ஏன்னா எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு விதியை கொண்டாந்துருக்காரு, பொதுச் செயலாளர் தொண்டர்கள் மூலம்தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படாம பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையே தவறு. அப்படி தவறான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்னை கட்சி விட்டு நீக்க முடியுமா? இல்லை தவறாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கட்சியில் உறுப்பினர்களை சேர்க்க முடியுமா? அந்த உறுப்பினர் அட்டையில் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் என்று கையெழுத்து போட முடியுமா? இப்படி பொதுச் செயலாளரே அங்கீகாரம் கிடைக்காத பொழுது எப்படிங்க நாம் போய் உறுப்பினரை புதுப்பிக்க முடியும்? அதனால முறையாக பொதுக்குழு நடக்கலை. அந்த பொதுக்குழுவையும் தள்ளுபடி பண்ணணும், அதில் ஏற்றப்பட்ட தீர்மானங்களையும் தள்ளுபடி பண்ணணும், எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தையும் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு வந்து இந்த சூரியமூர்த்தி வாதாடுகின்றார். பிறகு எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் இன்னொரு வாதத்தை வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்காரா இல்லையா, சூரியமூர்த்தி கிட்ட கேளுங்க அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமி அதிமுக தாங்க இருக்கிறாரு அப்படின்னு. அமைச்சரா இருந்தாரா? இருந்தார். எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா? எதிர்கட்சி தலைவர் தானுங்க. அதிமுகவில் இருக்கிற ஒருத்தரை எதிர்த்து அதிமுகவில் இருக்கக்கூடிய சூரியமூர்த்தி ஏன் போட்டியிட்டார்? எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமான வேட்பாளரா இல்ல சூரியமூர்த்தி அதிகாரப்பூர்வமான வேட்பாளரா அதிமுகவில்? அப்போ எடப்பாடி பழனிசாமி தானே அதிமுக அதிகாரப்பூர்வமான வேட்பாளர். அப்போ அதிகாரப்பூர்வமான வேட்பாளர் எதிர்த்து சூரியமூர்த்தி அவர்கள் ஏன் போட்டியிட்டாரு? அப்போ அவர் அதிமுக இல்லை தானே அப்படின்னாங்க. உடனே சூரியமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை நான் அதிமுக தான் இருக்கிறேன் அப்படின்னு போட்டியிட்டது கூட மாற்று கட்சியில் இருந்து தாங்க சூரியமூர்த்தி போட்டியிட்டாரு, சூரியமூர்த்தியை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சியை தொடங்கி தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி அந்த கட்சி சார்பாகத்தான் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து போட்டியிட்டாரு. அதனால சூரியமூர்த்தி அவர்கள் அதிமுகவே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாருங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி பொதுக்குழு நடத்தினது, தீர்மானங்கள் ஏற்றினது, கட்சியிலிருந்து பல பேரை நீக்கினது, எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளராக தேர்ந்தெடுத்தது, மீண்டும் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமானது ஏற்றுக்கொண்டது. இப்படி ஏற்றுக்கொண்ட ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுத்தாரு.
பிறகு நீதியரசர் பி பாலாஜி அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய வாதத்தை ஏற்று அதிமுகவில் இல்லாத சூரியமூர்த்தி அவர்கள் வந்து எப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு தொடுக்கலாம், அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நீங்க தொடுத்த மனுவுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆஜராக வேண்டியது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பி பாலாஜி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி வழக்கில் இடைக்கால தடை விதித்திருந்தாரு. இப்போ அந்த வழக்கையே ரத்து செய்து விட்டார். உரிமையல் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கின்ற வழக்கு ரத்து செய்யப்படுகிறது. அந்த வழக்கிலிருந்து எடப்பாடி பழனிசாமி விடுவிக்கப்படுகின்றார். சூரியமூர்த்தி அதிமுக உறுப்பினர் இல்லை என்பது உறுதியாகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக சூரியமூர்த்திக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஸோ இந்த தீர்ப்பின் மூலமாக சூரியமூர்த்திக்கு மட்டுமே ஆப்பு கிடையாது, சூரியமூர்த்தியை பின்னாடி இருந்து இயக்கிய பன்னீர்செல்வத்துக்கும் ஆப்பு. பன்னீர்செல்வம் என்ன பண்ணார்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் மட்டுமே வழக்கு போட்டா அந்த வழக்கு தள்ளுபடி ஆயிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அதிமுகவில் ஐயப்பன் இருந்தார். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையல் நீதிமன்றத்தில் அதிமுக உரிமை கோர்ற மாதிரி மனு, பன்னீர்செல்வமும் அதிமுக எனக்கு தான் சொந்தம் என்று உரிமை கோருகின்ற மாதிரி மனு, அப்புறம் பன்னீர்செல்வத்துடன் இருந்த சூரியமூர்த்தி, இப்படி ஒரு 4-5 பேரை வச்சு பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு நாங்கள் தான் சொந்தக்காரங்க என்று சொல்லிட்டு உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஸோ ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி உரிமையல் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய 3 வழக்கில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். 3 பேர் உரிமை கொண்டாடினாங்களே அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. இப்போ நான்காவதாக சூரியமூர்த்தி வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. இன்னும் ஒரே ஒரு வழக்கு, பிரதான வழக்கு, பன்னீர்செல்வம் அவர்கள் தொடுத்த வழக்கு மட்டும்தான் உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கிறது. இன்னைக்கு 4 பேருடைய உரிமை கொண்டாடின வழக்கு தள்ளுபடி செஞ்சாங்க தெரியுமா? அந்த வழக்கில் என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? அதே காரணத்தை குறிப்பிட்டு தான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்களும் போய் உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமி ரூட்டு கிளியருங்க. பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியமூர்த்தி மாதிரியே வழக்கு தொடுத்திருப்பதனால கொஞ்சம் காலதாமதமாகி பன்னீர்செல்வத்துடைய வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்படும். ஸோ பன்னீர்செல்வமும் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டாரு, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டு போச்சு. ஆனால் இப்போது உரிமையல் நீதிமன்றத்திலும் கைவிட்டு போக போகுது. என்னை பொறுத்த வரைக்கும் கட்சியை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தூரம் வழிநடத்தி செஞ்சுட்டாருங்க. மீண்டும் அந்த கட்சியை மீட்டு பன்னீர்செல்வத்துக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கட்சியில் என்ன செய்யணும் ஏது செய்யணும் என்பதை பற்றி நீதிமன்றம் முடிவு செய்ய முடியாது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டமானது அதுதான் சொல்லுது. கட்சிக்குள்ள விதிகளில் மாற்றமா காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஓகே, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தலைமையில் இருக்கவங்களும் கூடி முடிவெடுக்கலாம். கட்சியை வழிநடத்தின மிகப்பெரும் தலைவர் இல்லாத பொழுது கட்சியை இடைக்காலமாக ஒரு தலைவரை நியமிப்பதற்கான அதிகாரம் இருக்குது. அந்த தலைவர் கட்சி விதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்யலாம்.
ஆனால் அடிப்படையாக இருக்கக்கூடிய விதிகளில் தான் வந்து மாற்றம் செய்யக்கூடாது. அதில் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்துட்டாரு. அதன்படியும் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு. அதையும் கொண்டு போய் எங்க தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துட்டார். அதனால அதிமுக விதிகள் மாற்றம் என்கின்ற போது இயல்பானது ஒன்றுதான். இது தேர்தல் விதி மற்றும் சங்கங்கள் விதியில சொல்லப்பட்டிருக்கின்றது தான். அதனால அன்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் பொதுச் செயலாளர் இருந்தார், கட்சி இப்படி நடத்துனாங்க, அதே மாதிரி தான் நடத்தணும் அப்படின்னு சொல்லவே முடியாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி விதிகளை மாற்றலாம். அதே மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படலாம். கடந்த காலத்தில் பன்னீர்செல்வமும் அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியும் எப்படி ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று அதிமுக சட்ட விதிகளை திருத்தி தங்களை தலைவராக அறிவித்துக் கொண்டார்களோ அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியும் விதிகளை தளர்த்தி தன்னை தலைவராக அறிவித்துக் கொண்டார். பிறகு அந்த விதிகளை பழையபடி மாற்றி அமைத்திருக்கின்றார். மீண்டும் தொண்டர்களால் தன்னை தேர்ந்தெடுக்கவும் செய்து விட்டுட்டாருங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் போய் ஒன்றுமில்லாத வழக்கை போட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு முடக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. போனால் பாருங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கொடநாடு வழக்கு வந்துடும். எடப்பாடி பழனிசாமி அந்த வழக்கில் ஆஜராகுதா இல்லை பிரச்சாரத்துக்கு போகிறதா என்ற ஒரு தொல்லையே இருக்கும். நானும் முஸ்லீம்பட்டியில் நேற்று பார்த்தேன், அதே மாதிரி ஆண்டிப்பட்டியில் பார்த்தேன். என்ன அலைமோதும் கூட்டங்க. உண்மையாக சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ கூட்டமாக என்பது தான் நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கூட்டணிக்குள்ள பிரச்சனை என்று ஊடகமான 24 மணி நேரம் பிரேக்கிங் நியூஸ் போகிறது. கட்சிக்குள்ள செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவார்னு தெரியல, அது வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டு இருக்குது. இப்படி எல்லாமே பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டு இருக்கின்ற தருணத்தில் அந்த அதிமுகவை நம்பி, அந்த எடப்பாடி பழனிசாமியை நம்பி இவ்வளோ பேர் வருகின்றார்கள் என்றால் திமுக மீது எவ்வளோ கோபம் இருக்கும் அப்படின்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தின் மூலமாக முடக்கலாம் என்று நினைத்த திமுகவுடைய கைகூலிகளுக்கு மரண அடி கொடுத்து பன்னீர்செல்வம் உனக்கும் இதே மாதிரியான நிலை தான் நடக்க போகுது என்பதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டி, இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தை நம்பாம மக்கள் மன்றத்தில் போய் தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்து மீண்டும் அதிமுகவிலையோ இல்லை இண்டி கூட்டணியிலையோ இல்லை என்டிஏ கூட்டணியிலோ வந்து சேர்ந்து தேர்தலை சந்திப்பா அப்படின்னு இந்த தீர்ப்பு நம்ம பன்னீர்செல்வத்துக்கு செய்திகளை சொல்லுது. பன்னீர்செல்வம் திருந்துவாரா? மீண்டும் வழக்கு மன்றத்தையே நாடிக்கிட்டு உக்காந்துட்டு கற்பனை உலகத்தில் மிதப்பாரா? எடப்பாடி பழனிசாமி எங்கேயோ போயிட்டார், அவரை பிடிக்க முடியும்னு நினைக்கிற பன்னீர்செல்வத்தால? நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.